இப்போ நம்ம ஜாதின்னு ஓட்டு போட்டுட்டோம், அதே ஜாதியினர்கிட்ட போயிட்டு நாளைக்கு உங்க பிள்ளை படிக்கணும்ன்றதுக்காக போய் நின்னு பாருங்க, நம்ம ஜாதிக்காரங்களே உதவ மாட்டாங்களே. ஜாதி ஒரு முறை தூக்கி போடுங்கம்மா. ஜாதி வந்து நமக்கு தேவையில்லாத
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
விஷயம். ஜாதி எப்ப வந்துச்சு? ஜாதியை வச்சு அவங்க பிழைக்கணும்ன்றதுக்காக தான் ஜாதியை பயன்படுத்திக்கிறாங்களே தவிர ஜாதியால நமக்கு ஒரு பயனும் இல்லை, ஒரே ஒரு பயனும் கிடையாது. ஒரு தடவை தமிழர்களா உணர்ந்து நீங்க வாக்கு செலுத்துங்க. நான் எந்த ஜாதின்றதை சொல்லி வாக்கு கேட்டா அது எனக்கு அசிங்கம், கேவலம். அதனால நான் ஒருவேளை இது இருந்தாலுமே நான் அதை சொல்ல மாட்டேன். ஜாதியை பார்த்து ஓட்டு போடாதீங்க. ஒரு நல்ல பொண்ணு, படிச்ச பொண்ணு, நேர்மையான பொண்ணு, மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வந்திருக்க, மருத்துவ படிப்பு முடிச்சுட்டு 2 படிப்பு மேல் படிப்பு வரைக்கும் படிச்சுட்டு வந்து நிக்கிறேன்னா ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களேன். ஊழல் செய்யணும்ன்ற ஆசையில வந்து நிக்கல, பெரிய பெரிய மாளிகை கட்டி வாழணும்ன்ற ஆசையில வந்து நிக்கல, கொள்ளடிச்சு என் பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்க்கணும்ன்ற ஆசையில வந்து நிக்கல, உண்மையா நேர்மையா வந்து நிக்கிற, மக்களுக்கு சேவை செய்யணும்ன்ற எண்ணத்துல வந்து நிக்கிறேன். ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் என்னமா? ஒரு தடவை தான் மாத்தி ஓட்டு போட்டு பாருங்களேன். காசு கொடுக்கறவங்க கிட்ட வாங்கிக்கோங்க, வாங்கிக்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு தான் நான் சொல்றேன். ஒரு தடவை தான் மாத்துங்கம்மா, மாத்துங்க. நம்மளோட எண்ணத்தை மாத்தும் போதுதான் நம்ம எதிர்கால தலைமுறையினரோட வாழ்க்கையும் மாறும். நாளை பின்ன நம்ம பிள்ளைங்களா படிக்கணுமா குடிக்கணுமான்றத சிந்திச்சு பாருங்க. இந்த டாஸ்மாக்கு யார் வந்தாலும் மூட மாட்டாங்க. உறுதியா நான் சொல்றேன், நான் வந்தா மூடிட்டு கள்ளு கடையை திறப்பேன்னா டாஸ்மாக்க மூடிட்டாங்கன்னா அதனால பின்விளைவுகள் வருமேன்றதை யோசிக்காதீங்க. கள்ளு கடையை திறந்து கல்லு பனம்பாலும் தென்னம்பாலும் குடிச்சு யார் தாலியும் அறுத்ததா சரித்திரமே இல்ல. யார் வீட்டு சொத்தும் அழிஞ்சு போனதா சரித்திரம் கிடையாது. ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க, ஒரு மாற்றத்திற்காக வந்து நிக்கிறோம். அடுத்த தலைமுறை உங்க வீட்டு பேத்தி வந்து நிக்குதாயா? சந்தேகத்தோடயே பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா யாரு சந்தேகத்தோட பாக்கணுமோ அவங்கள சிரிச்சு வரவேற்று ஓட்ட கொடுத்துறீங்க. உங்க வீட்டு பிள்ளைங்களையும் ஒரு தடவை நம்புங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி எனப்படும் மைக் சின்னம். தங்கச்சி ஒரு தடவை அந்த பிள்ளைக்காக ஓட்டு போடுமா. சாதிக்காக ஓட்டு போட்டது போதும், காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டது போதும், அடுத்தவங்க சொல்றாங்க, பெத்தவங்க சொல்றாங்க, அப்பா சொல்றாருன்னு நம்ம ஓட்டு போட்டதெல்லாம் போதும். அந்த காலம் முடிஞ்சிருச்சு. ஒரு தடவை உங்க வீட்டு பிள்ளைக்காக, நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்காக ஓட்டு போட்டு தான் பாப்போமே.
ஓட்டு போட்டு பாருங்க, மாத்தி போட்டு பாருங்க, என்ன மாறுதல் வருதுன்றது அப்பதான் தெரியும். ஒரு ஏற்றம் இல்லையாமா, ஒரு மாறுதல் வரணும். இந்த கிராமத்தோட இந்த சாலைகள்லாம் பாருங்க, சாலைகள்லாம் எப்படி இருக்குன்றத பாருங்க. நம்ம வந்து நம்ம ஆளுங்க நம்ம ஆளுங்கன்னு ஓட்டு போட்டு அவங்களத்தான் வளர வைக்கிறோமே தவிர நம்ம அதே நிலைமையில தானே நான் இருக்கோம். ஏதாவது நான் தப்பா பேசுறேன்னா நிதர்சன உண்மையை தானே எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த சாலைகள்லாம் மாறணும், சாக்கடை வசதிலாம் நல்லா வரணும், நம்ம பிள்ளைங்களுக்கு சரியான பள்ளியில சரியான கல்வி கிடைக்கணும், மருத்துவம் உலகத்தரம் வாய்ந்த மருத்துவம் இலவசமா கிடைக்கணும், வீட்டுக்கு வீடு குடிநீர் கிடைக்கணும். வணக்கம் ஐயா, வணக்கம். வீட்டுக்கு வீடு குடிநீர் கிடைக்கணும், வீட்டுக்கு வீடு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்படணும், நந்தன் கால்வாய் திட்டம்லாம் செயல்படுத்தப்படணும், பூரண மதுவிலக்கு வரணும்னா ஒரே ஒரு தடவை இந்த பெண் பிள்ளையை நம்பி ஒரு வாக்கு செலுத்துங்க. நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி எனப்படும் மைக் சின்னம். வாக்கு பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய சின்னம் தாமா ஒளி வாங்கி. ரெட்டை இலை இந்த தடவை நிக்கல, தேர்தலை புறக்கணிச்சிருச்சு. அதனால ஐயா, ஒருவேளை ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுறவங்களா இருந்தாலும் ஒரு மாற்றத்திற்காக நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட சொல்லுங்க.
ஒரு உங்கள் வீட்டு பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கள். மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு அப்படிங்கறத நிரூபிங்க. நம்ம ஆளுங்கன்னு சொல்லி ஓட்டு போடுறீங்க, ஆனா நம்ம ஆளுங்க ஒரு கல்லூரி வச்சிருந்தாங்கன்னா அது இலவசமா நம்மளுக்கு படிப்பை கொடுப்பாங்களா? நம்ம ஆளுங்க ஒரு தொழிற்சாலை வச்சிருந்தாங்கன்னா அது இலவசமா நம்மளுக்கு ஒரு வேலையை போட்டு நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்களான்னா கிடையாது. அதனால் தயவு செய்து கொள்கையை பார்த்து வாக்கு செலுத்துங்க. நாளை தலைமுறை பெண் பிள்ளைங்க இங்க நின்னுட்டு இருக்கீங்க, உங்களுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கோம் பாப்பா, உங்களுக்காக தான். தயவு செய்து வாய்ப்பு கொடுங்க. வீட்டுல இருக்க எல்லார்ட்டையும் சொல்லுங்க, இரண்டாம் இடத்துல இருக்கு மயக்க சின்னம். இதோ உங்கள் அக்கா சகோதரி மருத்துவர் அபிநயா அவர்கள் வாக்கு சேகரித்து உங்கள் இல்லங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க. எதிர்கால தலைமுறையின் பிள்ளைகள் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும். அது மதுவாலையும் கஞ்சாவாலையும் வந்து கெடக்கூடாது அப்படின்னா நிரந்தர பூரண மதுவிலக்கு வேணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானின் கட்சி ஆதரிங்க. மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க அக்கா, ஒரு வாய்ப்பை கொடுங்க. உங்க வீட்டு பெண் பிள்ளை மருத்துவர் அபிநயா அவர்கள் நிக்கிறாங்க. அண்ணன் இந்த ஒரு முறை ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு எல்லாத்தையும் சொல்லுங்க. ஒரு மாற்றம் வரட்டும் இந்த விக்கிரவாண்டி மண்ணுல. தம்பிங்களா, உங்களுக்காண்டிதான் பேசிட்டு இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் தலைமுறை நல்லா இருக்கணும்,
ஏறுப்பா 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 தம்பி ஏறுப்பா.
தமிழ் போர், இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPay எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.